பீகாரினுடைய ரிசல்ட் வந்து ஒரு ரியாலிட்டி செக் கொடுத்துருக்கு. இன்னும் வந்து ஹார்மனி இருக்கணும். நாங்கள் கூட்டணி விட்டு போயிடுவோம், விஜயோட பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு இந்த முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்க மாட்டேன்னு வந்து தேஜஸ்வி அறிவிக்க மாட்டேன்னு சொன்ன மாதிரிலாம் இங்கே பண்ணக்கூடாது. இன்ஃபேக்ட் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸ் கூட்டணியோடைய ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தே வந்து அவர்கள் சொல்வது ஹார்மனி தான். கூட்டணினா இப்படி தான் இருக்கணும். ஒரு தேசிய அளவில் ஒரு காங்கிரஸ் ஒரு கூட்டணியை கட்டமைக்கணும்னா bjp க்கு எதிராக தமிழ்நாடு போல தான் இருக்கணுன்றது தான் தொடர்ந்து சொல்லப்பட்டது. அதை வலியுறுத்தும் விதமாக திமுக சொல்லி தான் ஒன்று நடந்துச்சுன்னு ஒன்று. இன்னொன்று, தாவேக்காக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப சுருங்கிட்டு வருது அப்படின்னு பார்க்கலாமா? இதனால யாருக்கு நல்லது, யாருக்கு பாதகம்?
election முடிஞ்சதும் தமிழக முதல்வர் திமுக கழக தலைவர் MKStalin அவர்கள் கொடுத்த அறிக்கையின் நுண்பொருளை உணர்ந்து சகோதரர் பிரியன் அதை தெளிவாக சொன்னார். அதுக்கு காங்கிரஸ் தலைமை ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பீகாரில் பண்ணது மாதிரி கடைசி வர குழப்பம், சில தேஜஸ்வி யாதவ முதலமைச்சரை அறிவிக்காததில் உள்ள சிக்கல், இதெல்லாம் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிற என்பதை வந்து தமிழக முதல்வர் தன் அறிக்கையில் மறைமுகமாக சுட்டி காட்டினதில் காங்கிரஸ் தலைமை வந்து ப்ரூடண்டாக அதை உணர்ந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் இந்த அலையன்ஸு வந்து கண்டினியூ ஆகும்ங்கிறத வந்து தேர்தலுக்கு ரொம்ப நாட்களுக்கு முன்பாகவே தெளிவாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஹார்மனி, ஒரு கெமிஸ்ட்ரி ஒழுங்காக அதில் இருக்கணுங்கிற அடிப்படையில் காங்கிரஸ் தலைமை இதை அறிவிச்சிருக்காங்க. உள்கட்சி காங்கிரஸ் அரசியலுக்குள்ள இது சகோதரர் செல்வ பெருந்தகைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி தெளிவாக தொடரும் என்ற கருத்தை வலியுறுத்தி வந்த செல்வ பெருந்தகைக்கு இது மக்களவை தேர்தல் முடிஞ்சாச்சு, நமக்கு இதில் என்ன பெரிய ஸ்டேக்ஸ் இருக்குன்னு நினைச்ச ஜோதிமணி, மாணிக் தாகூர் போன்ற பாஜ அண்ணா காங்கிரஸ் தலைவர்களுக்கு இடையில செல்வ பெருந்தகையோட கருத்துக்கு வந்து பெரிய வலு சேர்த்திருக்கு. இதற்கு மல்லிகார்ஜுன கார்கேயும் rahul gandhi யும் வந்து முக்கிய காரணம். ஸ்டாலினுக்கு அறிக்கையின் பின்விளைவாக தான் இதை எடுத்திருக்காங்க. இந்த அணியை பொறுத்தவரையில் அவங்க 3 எலெக்ஷனில் தொடர்ந்து காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில் வெற்றி பெற்ற அணி. அதில் வந்து மேஜர் பார்ட்னர் dmk னாலும் ஒவ்வொருத்தரும் ஒரு கேட்லிஸ்டாக காங்கிரஸ், விசிகா எல்லாருமே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இந்த இதில் திமுக அணியில் ரெண்டாவது பெரிய கட்சி ஆன பிரதான கட்சியான காங்கிரஸ் திமுக கூட தன்னுடைய கூட்டணியை உறுதி செய்திருப்பது இந்த அணியோட ஒரு கட்டுக்கோப்பையும் இதோட கெமிஸ்ட்ரியையும் 3 முறை ஸ்டாச்சுரேட்டட் ஓட்ஸ்னு ஒரு 45-46 விழுக்காடு வாக்குக்கு எதிராக ஒரு ஸ்டாச்சுரேட்டட் ஓட்ஸு உள்ள இந்த அணி வந்து மீண்டும் இதில் வெற்றி பாதையில் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதில் குழப்பங்களும் இதில் வந்து ஒரு மியூச்சுவல் மிஸ்ட்ரஸும் வந்தால் அணியோட வெற்றிக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத காங்கிரஸ் தலைமை உணர்ந்து இதை செயல்படுத்தியிருக்கிறாங்க. இந்த முடிவு வந்து இண்டி கூட்டணி, இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்குமே நன்மை பயக்கக்கூடிய ஒரு முடிவு தான். காங்கிரஸ் அதில் வந்து முன்னாடியெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் முஸ்லீம் லீக்ல இருந்து ஆரம்பிப்பாங்க.
tvkவுக்கு எப்படி திரு ரவீந்திரன் துரைசாமி, tvk பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு இருந்தது. tvk வந்த கூட்டணி உருவாச்சுன்னா கேசி வேணுகோபால் புஷ் பண்றாரு, இங்க இருக்கக்கூடிய இளம் எம்பிக்கள் நீங்கள் சில பேரே சொல்லிப்பிட்டீங்க, ஜோதிமணி, மாணிக் தாக்கூர் போன்றவர்கள்லாம் புஷ் பண்றாங்க. அவர்கள்லாம் வந்து காங்கிரஸோட கூட்டணி இது tvk கூட்டணி போவதனால கேரளாவில் அதற்கான வாய்ப்புகள் பெருகும்னு சில ஆர்வங்கள்லாம் சொல்லப்பட்டது. கேரளாவில் வந்து ரசிகர்கள் நடிகர்களை வந்து எப்படி ஏற்கிறாங்கன்றது ரெண்டாவது. ஆனால் அதெல்லாம் சொல்லப்பட்டது. அப்போ tvkவுக்கு இதனால என்ன மாதிரியான தாக்கங்கள் வரும் இந்த காங்கிரஸ் அதை உறுதி செய்யறதுனால?
tvk பொறுத்தளவில் அதோட செய்தி தொடர்பாளர் சகோதரர் சொன்னது மாதிரி வெளிப்படையாக tvkலேருந்து எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது. ஆனால் ஒரு சில விஷயங்களில் rahul gandhi க்கு ஆதரவான சில நிலைப்பாடுகளை, காங்கிரஸுக்கு ஆதரவான சில நிலைப்பாடுகளை எக்ஸ்தலத்தில் vijay பதிவிட்டார். அதையும் தாண்டி tvk தொடர்பான வதந்திகள் தமிழக ஊடகத்தில் காற்றடைத்தப்பட்ட பலூன் மாதிரி மிகப்பெரிய அளவில் அந்த வதந்திகள் வந்து திட்டமிட்டே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராகவே அது பெரிய அளவில் வந்து திமுக எதிர்ப்பு உணர்வு கொண்டவர்களால் பெரிய அளவில் பரப்பப்பட்டது. இன்னைக்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் முடிவின் மூலமாக அந்த வதந்திகள் எல்லாம் வெறும் வதந்திகள் தான். அன்டெஸ்டட் not proved ஒரு பார்ட்டி கூட வந்து காங்கிரஸ் வந்து கூட்டணி தொடர்பாக எந்த முடிவும் எடுத்து அவர்களை நோக்கி பயணிக்கிறதற்கு தயார் இல்லைங்கிறத காங்கிரஸ் கட்சி வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. வெற்றி கூட்டணியில் அந்த காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி தொடரணுங்கிறத தான் காங்கிரஸ் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இனிமேல் இது தொடர்பான வதந்திகள் வந்து தவெகவுக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டி கொடுக்கறது வந்து சற்று நிறுத்தப்படும் என்று தான் கருதுகிறேன். இவர் தவெக அந்த மறுப்பை தெரிவித்தது கூட இந்த வதந்திகள் கொடிகட்டு பறந்த காலகட்டத்திலே அவங்க தெரிவிச்சிருக்கலாம். நிர்மல்குமார் ரொம்ப லேட்டாக டெல்லி கிளைமேட்டை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த மறுப்பை தெரிவித்ததாக நான் உணர்றேன். இது வந்து ஒரு குறுகிய 2-3 மாதங்களாக பிரபல தின இதழ்களில் வந்து திட்டமிட்டே வதந்தியாக பரப்பப்பட்டதை தான் நான் பார்க்குறேன். கேரளாவில் விஜய்க்கு செல்வாக்கு இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, பீகாரில் இருக்குன்னு எல்லாம் சொன்னாங்க. பீகார்லெல்லாம் விஜய்க்கு அபிமானம் கொண்டவங்க இருக்கலாம், அவருடைய நடிப்பை ரசிக்கக்கூடியவங்க, டான்ஸை ரசிக்கக்கூடியவங்கெல்லாம் இருக்கலாம். அதில் மறுப்பதற்கில்லை. அவருக்கு வாக்கு எங்கேயும் இருக்குன்னு எந்த இடத்துலையுமே நிரூபிக்கப்படலை. அவர் வந்து 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தொகுதியில் களம் கண்டிருப்பார்னா அவருக்கு பலம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். கட்சியே ரெஜிஸ்டர் பண்ணாமல் சிஏ எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியை எடுத்தார். அது அடுத்தபடியாக இடைத்தேர்தலும் அவர் களத்தோடு நிற்கல. ஒரு விஷயம் என்னன்னா, அவர் இந்த SIR எதிர்ப்பு போன்ற இதெல்லாம் கொள்கை எதிரி எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிறதுனால நாளைக்கு காங்கிரஸே கூட திமுக அணிக்குள்ள நீங்க ஸ்டாலின் முதல்வருங்கிறதை ஏற்படுத்தி வாங்கன்னு ஒரு ஆஃபரை உண்மையிலே ராகுலுக்கும் இவர் விஜய்க்கும் நட்பு இருந்திருந்தால் ஒரு ஆஃபரை கொடுக்கலாம். அதை ஏற்றுக்கொள்ளதும் ஏற்றுக்கொள்ளாததும் வந்து கொள்கை எதிரியை தோற்கடிக்க தான் முதன்மையானது என்று முடிவெடுத்து ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் விஜய்க்கு விருப்பம். திமுக மூலமாக ஒரு ஆஃபர் rahul gandhi வழியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நாம் தமிழர் சீமான் போன்றவர்கள்லாம் ஏன் நீங்கள் கரூர் விஷயத்தில் 305 ஆக்சிடென்ட் கேஸில் அக்யூஸ்டா போடுற மாதிரி vijay ஏன் அக்யூஸ்டா போடலைங்கிற கருத்துக்களையும் முன்வைக்கிறாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.